நல்லா எப்போதும் போல் சின்னம்மாவே இன்னைக்கு
தூக்கி போடு.
கழுவுறெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க.
எங்கள் ஊர் தம்பராவளத்தில் கிராம தூண்டி போடுறாங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கி தான் பல வருஷம் கழிச்சு கிராம தூண்டி போடுறோம். குட்டி மீன் கொஞ்சம் பிடிச்சாந்துருக்கோம், புழு கொண்டாந்துருக்கோம். இதில் வந்து நாங்கள் குட்டி மீன் பிடிச்சிக்கிடுவோம். இப்போ வந்து 2 தூண்டி போட்டாச்சு. இதுக்கு இந்த பாருங்க கெண்டை குஞ்சு, நல்ல கெண்டை குஞ்சு. இந்த கெண்டை குஞ்சை வச்சு இங்கிட்டு இந்த தூண்டியை வீச போகிறோம். நிறையா மீன் தெரியுதுங்க, அவ்வளோ மீன் தின்னுக்கிட்டு இருக்கு. பாப்போம் மாட்டுதான் என்னன்னு. அடுத்து சிலேபி தூண்டிங்க, சிலேபி தூண்டி போடுவோம். கெண்டை குஞ்சு 2-3 தூண்டி போட்டாச்சு. இந்த சிலேபியை போட போகிறோம்.
அப்படியே இருக்கட்டும்.
அடிச்சிருச்சுங்க கிராமிய இதில் ஃபஸ்ட்டு. பக்கத்தில் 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 மாட்டிக்கிட்டு இன்னொன்று கண்ணுங்க, கண்ணுல போட்டு எரிஞ்சிருச்சு. என்ன முரட்டு மீனாக மாட்டும் பார்த்தா உத்துணூண்டு மீனாக மாட்டுது. உத்துணூண்டு கண்ணு எப்போதும் போல் சின்னம்மாவே இன்னைக்கு மாட்டியிருக்கு. பார்ப்போம், போக போக மாட்டோம். கெண்டை குஞ்சு புதுசாக பிடிச்சி போட்டு பார்ப்போம் மாட்டுதா என்னன்னு. அடிச்சிருச்சு, ஏதோ தூண்டி தான் அடிச்சிருக்கு. அது எந்த தூண்டி தெரியல,
சும்மா அடிச்சு.
சும்மா அடிச்சிருக்கு. இல்லை இங்கே அடிச்சிருக்கு. அடிச்சிச்சு.
இருக்கு இருக்கு.
இருக்குடா. இருக்குடா.
இல்லை, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு,
ஆமாம், அடிச்சிருச்சு.
தூக்கி போடு.
பக்கத்தில் பக்கத்தில் நல்லா இவ்வளோ உள்ளே இழுத்து வச்சிருச்சுங்க. இப்போ தான் அடிச்சிச்சு. நாங்கள் பிடிச்சதில் இதான் பெருசு. 2 பிடிச்சோம். ஒன்று பைக்கில் இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. அப்படியே சொல்லிட்டு பைக்கில் போகலாம்.
ஏன்?
அது முள்ளை முழுங்கிருச்சு. முள்ளை முழுங்க பக்கத்தில் அங்கே மாட்டி வச்சிருக்கு. குடலை கிழிச்சிக்கிட்டு வருது. அப்பா எடுத்தாச்சு ஒரு வழியாக மீன். இது கொஞ்சம் நேரத்தில் செத்துரும். ஏன்னா உள் தொண்டையில் மாட்டிருந்துச்சு மீன். அதனால் அம்மா பல்ல வாரு போட்டு தெரிஞ்சிடும். இந்த கொஞ்ச நேரத்தில் செத்துருவா. சிலேபிக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காதுன்னு இல்லை. இந்த கிடச்சிருச்சு. உசுரோட இருக்குது சிலேபி குட்டி. தண்ணிக்குள்ள விடும். இதில் கடிச்சிருச்சுங்க. இந்த இழுத்துட்டு போகுது. அன்றைக்கே உழைச்சிடும். கடிச்சு முள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேன். முள்ளு எனக்கு
ம் ம்
என்னண்ணா இதுதான் இவ்வளோ பில்டப் கொடுத்துச்சா? சின்னோண்டு கண்ணு மறுவாட்டி மாட்டிருக்கு. இது வந்து மூணாவது கண்ணுங்க. சரி, இதை எடுக்க முடியாது, வீட்டில் போய் தான் எடுக்க முடியும். நடு தொண்டையில் மாட்டி வச்சிருச்சு. சரிங்க, அது நம்மளோட வாட்டிக்கன் துண்டியா இல்லை வேறு வாட்டிக்கனான்னு தெரியல. உள்ளே இழுத்த உண்டாக்கிருக்கு. மாட்டிருச்சு, மீன் மாட்டிருச்சு.
மாட்டிருச்சா?
ம், மாட்டிருச்சு. பெருசு நினைக்கிறேன். பெருசுடா,
தூக்கி போடு.
இந்த நரம்புல மாட்டியிருக்கு. நாலாவது மீனுங்க. பாருங்க, சும்மா பெருசு இப்போ மாட்டினதுல. இந்த பாருங்க, மாட்டிருச்சு ஒரு கிலோ மீன். இது வந்து நாலாவது மீன். இந்த அங்கேயே தான் கடிச்சு வச்சிருக்கு. வாங்க பார்ப்போம்.
இருக்குதா? ஏய் பெருசு.
நல்லா மாட்டிருக்குங்க
கீழே இறங்கு போ. இறங்கு இறங்கு இறங்கு. ம், இறங்கி தூக்கி போடு.
மீன் பக்கத்தில் வாடா.
பெருசா?
பெருசுதான்டா.
லகுடா?
ம்,
போடு.
ஓடு
வாசம் தான் இல்லை, கெத்து தான், கேப்டன் தான்.
பாருங்க. அஞ்சாவது மீனுங்க. இதுவும் நல்லா நல்லா முழுங்கிருச்சு, நல்லா முழுங்கிருச்சுங்க மீன். அஞ்சாவது மீன். ஆ, கொண்டா பக்கத்தில் கொண்டாடா, உள்ளே போடுவோம். போடுங்க. அது தப்பிக்காதுங்க, எல்லாம் நல்லா முழுங்கிருச்சு. இது வந்து நாலாவது விரா மீன். இவர் வந்து அஞ்சாவது மீன். எந்த தூண்டிக்கா
ம், அதுதான்.
மீனுங்க, ரொம்ப பெருசு. இதோட பெருசுலாம் கிடைக்குமுங்க இந்த குளத்தில். 2.5 கிலோலாம் பிடிச்சிருக்கேன் மீன் சின்ன வயசில். அது ஒரு 2-3 வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் வர்றேன். எல்லா மீனும் ஏறி ஓடி இருக்கும் பாதி மீன். இருந்தாலும் பழைய மீன் கிடக்கும். பழைய மீனில் இது பழைய மீன் சொல்ல முடியாது, இது வந்து புது மீன். ஒரு 8 மாதத்துக்கு மீனாக இருக்கும் இந்த மீன். எல்லா மீன்லாம் நல்லா முரட்டுத்தனமாக இருக்கும். இப்படி பிடிக்க முடியாது, 2 கையை வச்சு குத்துறாப்புல வரும்.
ஏப்பி கொண்டுட்டு வந்துருக்கப்படாது.
சில பேர் ஏறுங்க. 5 விரா மீனுங்க இப்போதைக்கு. தூண்டி இன்னும் கிடக்குது. தூண்டி வச்சு வருது.
வா வா.
உனக்கு எடுத்துக்க உனக்கு. இந்தாருங்க, இந்த தூண்டியால் இந்த தூண்டியான்னு தெரியல, ஏதோ ஒரு தூண்டியில் இழுத்து வச்சிருக்கேன் மீன். இது இது பாருங்க, டெம்பரா இருக்கு. நல்ல பெரிய மீன் தாங்க. இது எத்தனை மீன்டா?
சுபாஷே சூசல் அடி.
இது எத்தனை மீன்? 5 6ஆ? இது வர்றா பெருசா ஏதோ இழுத்துட்டு வருதா. நல்லா முரட்டு மீனுங்க, நல்லா முண்டிக்கிட்டு வருது. ஐயோ, கொண்டுக்கிட்டு போயிடும் போகிறா.
போங்க சாரே, கிட்ட போங்க.
இறங்கிடணும், இல்லாட்டி மீன் அந்துக்கிட்டு போயிடும். அந்துக்கிட்டு போச்சுன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டது வீணாக போயிடும்.
வீணாக போச்சுன்னா தானா போயிடும்.
வீணாக போச்சுன்னா
அப்புறம் வந்து அது தானாக போயிடும்.
சின்ன சின்னண்ணா இந்தாருங்க,
சுபாஷே
சின்ன மீனுங்க.
சின்ன மீன்லாம் இல்லை, நடுத்துறோம்.
நடுத்தரமா? நடுத்தர மீன். ஆறாவது மீன். ஐயோ, பசு வருது, பசு வருது, ஓடு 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 அங்கிட்டு. வாங்க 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 வாங்க. ஆறாவது மீன். நல்லா அது வெயிலுக்கு நல்லா ஒயிட்டாக மின்னுதுங்க. இது வந்து நடுத்தரமான மீன். பாதி மீனாக கொண்டு போய் வீட்டில் போட்டுட்டு வந்துட்டோம். இதை உள்ளே வச்சு இதை கொண்டு போக போகிறோம்.
கழுவுறெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
விராமீனை கழுவி குழம்பு வைக்க போகிறோங்க. தலை குழம்பு, விராமீன் தலை குழம்பு.
குடிக்கிறோம்.
மீன் குடிக்க. தூண்டியில் பிடிச்ச விராமீனெல்லாம் சீரணி கொண்டாந்துருக்கோம். இங்கே பாருங்க, மண்டை வச்சு கொண்டாந்துருக்கோம். 5 மண்டைங்க. இந்த 5 மண்டையும் இப்போ குழம்பு வைக்க போகிறோம். பாருங்க, நல்லா பர்ஃபெக்டாக சீர் பண்ணி கொண்டாந்தாச்சு. இப்போ அதை மாங்காய் போட்டு மாங்காய் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்புல மாங்காய் போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மாங்காய்லாம் வெட்டி கொண்டாந்துருக்கோம். மாங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கொண்டாந்தாச்சு. இப்போ குழம்பு வச்சு சாப்பிடுவோமாடா? ம்.
நாங்க என்ன
வெந்தய அரிசி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. சில்லி இங்கிலீஷ்ல தான் பேசுவீங்களா நீங்க? உங்க வாயில இருந்து இங்கிலீஷ் வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
மச்சான் இன்னொரு மிளகாய் இருக்கிறது.
இவர் இங்கிலீஷ் மீடியம்னால சில்லின்னு பேசுவாரா? அதுக்கு ஆமாப்பிள்ள.
டொமேட்டோ.
தக்காளி என்ன மச்சான் அது? சரி நறுக்கிட்டு போடு மச்சான்.
போட போறோம்.
என்ன போட்டீங்க இப்ப? மாங்காவா? சத்தமா சொல்லுங்க. சாப்பிடும் போது பத்தி வாங்க மச்சான்னு சத்தமா கூப்பிடுறீங்கல்ல. இருக்காதீங்களா, கையில சுடுக்குறா. போதுடா, இருக்காதீங்களா. தண்ணியில ஊற வச்ச புளிங்க கொஞ்சமாக தான் கரைச்சி ஊற்ற போகிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் போட்டிருக்கோம். மாங்காவும் புளிக்கும் புளியும் புளிக்கும். அதனால லைட்டாக புளி தண்ணி ஊற்றினா போதும்.
மச்சான் எனக்கு
என்ன பண்ண போறீங்க இதை? எனக்கு வேண்டாம், போதும், கொண்டு போங்க அங்கிட்டு. போதும் ஏன்னா புளி போதும், போங்க அங்கிட்டு. என்ன வாய்க்கில போடுறீங்க, தள்ளிக்குங்க. ஏன்டா இங்க ஒருத்தங்க நெருப்ப வர ஃபுல்லாக தாண்டா நெருப்பு அதிகமாக எரிக்காதீங்க சொன்னேன். லைட்டாக பச்சை தண்ணி, மிளகாத்தூளுங்க, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், 3 தூள் இதில் கலந்துருக்கு.
தங்கமா இருக்கும் போல குழம்பு.
பயங்கரமாக இருக்கும். Nice soup. குழம்பு கொதிச்சிருச்சுங்க.
மச்சான்
மீனை போட போகிறோம். பாருங்க, மொட்டை தலையா இருக்கு.
எனக்கு பெரிய மண்டை.
போட போறோம்.
மச்சான் எனக்கு தான் பெரிய மண்டை. எனக்கு தான் பெரிய மண்டை.
இருங்க மாப்பிள. சரி மாப்பிள, வர்றேன் மாப்பிள.
எனக்கு தான் அது. எனக்கு பெரிய மண்டை. எனக்கு இது, எனக்கு அது.
சரி மாப்பிள, சரி மாப்பிள.
மச்சான் எனக்கு தான் மச்சான்.
பாருங்க, நல்லா சீர் பண்ணி பாருங்க, முழு மண்டையா இருக்கு.
மச்சான் எனக்கு.
சரிடா
எனக்கு எனக்கு தான் பெரிய மண்டை.
சரிடா சரி சரி, போதும் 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 போதும்.
எனக்கு
சரி, சத்தம் வேண்டாம். வாய் பெருசாயிடுச்சு, ஓப்பன் பண்ணிருச்சு மீன்.
ஏய் குட்டி, எனக்கு தான் பெரிய மீன்.
பெரிய
ஏய் பெரிய மீன்.
பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கிடந்துச்சுன்னா நல்லா ஏடு ஏடாக வந்துடும். எடுத்து எடுத்து சாப்பிட வேண்டியதான். மாங்காய் டேஸ்ட் பார்ப்போம். உப்பு பார்ப்போமா?
ஆ
வாங்க வாங்க, உப்பு பாருங்க.
எனக்கு உப்பு பக்கம்
பாருங்க பாருங்க மாப்பிள்ள, கையை நீட்டுங்க மச்சான். ஆ பாருங்க, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா? நல்லா இருக்கு. உப்பு கரெக்டாக இருக்கா? பயங்கரமாக இருக்குங்க மீன் வெந்து. உப்பு ருசிலாம் கரெக்டாக இருக்குது. உப்பு ருசிலாம் பார்த்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சோத்துக்கு சாப்பிட்டோம்னா. மச்சான் டக்குன்னு சாப்பாடு எடுத்துட்டாங்க, சாப்பிடுவோம்.
சினிமா பாட்டு போட்டா
சாப்பிடுவோமா? ஆரம்பிக்கலாமா?
ஏ பிரபு, எனக்கு தான் பெரிய மண்டை.
நீ வேலை பாத்தியா?
நீ வேலை பாத்தியா?
யாரு புடிச்சா? நான் தானே புடிச்சேன்.
என்ன புடிச்ச?
ஏ நான் ஜிலேபி புடிச்சேன்ல.
எங்க ஜிலேபி மீனே இல்ல. காமி மண்டையா காமி.
ஆ சாப்பிடுவோமா? போடு போடு. இருங்க இருங்க மாப்பிள்ள, இருங்க மாப்பிள்ள. மாங்கெல்லாம் வச்சுக்கிறேன், இருங்க மாப்பிள்ள.
மாங்காய் மாங்காய் ஷா.
ஆ
வீடியோல பார்க்கும்போது மணக்குதியா? குழம்பு அள்ளி ஊத்துங்க, பாக்காதீங்க.
ஆரம்பிக்கலாம், சாப்பிடுங்களா. சுறாவா?
உங்க மாங்காய் வேணாம்.
மக்களே இங்க இருங்க,
இங்கடா மாங்காலாம் போட்டேனே.
ஆரம்பிக்கும் போது எல்லாரும் திட்டாங்க.
மக்களே இங்க இருங்க. குடல் குடல்.
குடல் மாப்பிள்ள சதை தான். ஏய் நீ தான் ஃபர்ஸ்ட் மாங்காய் தின்ன, நான் பார்த்தேன். நீ இங்கவே இல்லையா? நீ என்ன மச்சான்? ஏய் நிறைய மாங்காய் போட்டேனேயா.
பாருங்க, எலும்பு மட்டும் தான் இருக்கு, சதையெல்லாம் முடிஞ்சு.
வீடியோ
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.